நண்பர்களே வணக்கம். நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம், கோயில் குளத்துக்கு செய்கிறத விட இல்லாதவங்களுக்கு செய்யுங்க, இயலாதவங்களுக்கு செய்யுங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு செய்யுங்க, பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு செய்யுங்க, உங்கள் குழந்தையோட பிறந்தநாள், அப்பா அம்மாவுடைய நினைவு நாள், இப்படி பல்வேறு சுப நிகழ்ச்சிகள், முடியாத நிகழ்ச்சிகளை வந்து இயலாதவங்களோட கொண்டாடுங்க, அவங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் பங்கெடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். தமிழக மாணவர்கள் மூலமாகவும் கலாம் வியாபாரிகள் சங்கமாக கேட்டிருந்தோம். அந்த மூலமாக உதயகுமார் என்கிற என்னுடைய நண்பர் பூபாலன் சேலத்திலேருந்து சென்ற வாரம் ஒரு மனநல காப்பத்துக்கு, இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி ஒரு மனநல காப்பத்துக்கு தன்னுடைய அப்பா அம்மாவுடைய நினைவாக காலை உணவு வழங்கினார். இன்றைக்கி அந்த நண்பருடைய நண்பர் மூலமாக பெரம்பலூரிலிருந்து அப்பா கவியரசன், அம்மா கனகா தம்பதியுடைய அருமையான குழந்தை தனப்பிரியா அவர்கள் அந்த குழந்தையுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய தம்பி முத்துகிருஷ்ணன் அனைவரும் வாழ்த்து கூறி அழகாக மிக சிறப்பாக அந்த குழந்தையுடைய பிறந்த நாளை கேக்கு வெட்டி சாக்லேட் கொடுத்து கொண்டாடுறதை விட மனநலம் திருச்செந்தூர் மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த முதியோரோட கொண்டாடி சிறப்பாக கொண்டாங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமறைந்த நன்றிகள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காலை பொழுதில் உங்களுக்கு வந்து இந்த உணவை வழங்கக்கூடியவர் வந்து இருந்து கவியரசன், அவருடைய அந்த குழந்தையோட அப்பா பேரு, அவங்க அம்மா பேரு கனகா. அந்த குழந்தை, அந்த பிறந்தநாள் குழந்தை வந்து தனப்பிரியா. தனப்பிரியாவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பிறந்த நாள். அதுக்காக உங்களுக்கு வந்து காலையில இந்த உணவு கொடுக்கறதுக்கு அந்த நண்பர் வந்து ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தை பிறந்தநாள் குழந்தையுடைய தம்பி பேர் வந்து முத்துகிருஷ்ணன். சரியா? இந்த காலை பொழுதுதான் உங்களுக்கு அங்கே இருந்து அந்த குழந்தையை நல்லபடியாக ஆசீர்வதித்து வந்து உங்களுக்கு இந்த உணவு கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து நல்லபடியாக அந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கும்.
தீர்க்காயுசா லட்சுமி லட்சுமி அருணமா நமக பிரம்மா சரஸ்வதியே நமக லட்சுமி நாராயண சூரிய நாராயண உமாதேவி செஞ்சிக்காய் வாயுபவன் அக்னிபவன் சந்திரபவன் அஞ்சு மூணு பூதரியா கூப்பிடுறேன். அவங்க நோ நோய் நொடி இல்லாம தீர்க்காயுசா இருக்கணும். நூ நூற்றி எட்டு வயசு வரைக்கும் இருப்பாங்க.
கடவுள் எடுத்தது தாங்க எல்லாம். இவங்க இந்த உட்காந்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் கடவுள் வந்து இவங்களை மாதிரிப்பட்டவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுங்க, கோயில் குளத்துக்கு போங்க. நம்ம என்ன வேண்ட போகிறோம்? நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்ம தொழில் நல்லா இருக்கணும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும் தானே வேண்ட போகிறோம். வேறு என்ன வேண்ட போகிறோம்? வேறு ஏதாவது கேட்க போகிறோமா? ஒன்றும் கிடையாது. நம்ம ஃபேமிலி, குழந்தைகள், குழந்தைகள் நல்லா படிக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அப்படி தான் வேண்ட போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை வந்து நம்ம எதுக்கு நமக்குள்ளே சண்டை சச்சரவு இப்படி எத்தனையோ பேருக்கு இந்த உணவு இல்லாமல் அந்த ஒரு வேளை உணவை நீங்கள் வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொடுக்கும்போது அவங்களே நீங்கள் மகிழ்விக்கிறீங்க, உங்கள் குழந்தைகளையும் மகிழ்விக்கிறீங்க. நிச்சயமாக இந்த குழந்தைகளுக்கு வருங்கால தலைமுறைக்கு நீங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த உணவு நிச்சயமாக சொல்கிறேன், இந்த தம்பதி கொடுத்த அந்த அந்த குழந்தையோட பிறந்தநாள் உணவு வந்து அவங்களோட வாழ்க்கையில் வரலாற்றில் வந்து ஒரு நாள் உணவு சிறப்பான உணவு, நல்லா வடை பாயசத்தோட இனிப்போட அழகான ஒரு உணவை நீங்கள் இன்றைக்கி கொடுத்துருக்கீங்க. நிச்சயமாக கடவுள், அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, முருகராக இருந்தாலும் சரி, இல்லை எந்த உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து குழந்தைகளை ஆசீர்வதிப்பாங்க, உங்களை ஆசீர்வதிப்பாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளையும் மிகப்பெரிய ஒரு ஒரு மகிழ்ச்சியையும் நீங்கள் கொண்டாடுவீங்க. தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சிட்டே இருப்பார். இதில் மதம் ஜாதி இதெல்லாம் கிடையாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த இருக்கு சிறந்ததுலேயே வந்து மிகச்சிறந்தது வந்து இந்த மாதிரி உணவு கொடுக்குறது தான். நீங்கள் எவ்வளோ கோயிலுக்கு உண்டியல் போடுங்க, காசு போடுங்க, என்ன கொடுங்க, ஆனால் இந்த உணவு கொடுக்குற சிறப்பு வந்து எந்த ஒரு இதுக்குமே ஈடாகாது. ஒரு காலை உணவு நீங்கள் எத்தனை எவ்வளோ பேர் காசு கொடுத்துருப்பீங்க, ஆனால் அந்த உணவு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மகிழ்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. நிச்சயமாக உங்கள் குழந்தை மிக சிறப்பான ஒரு நல்ல படிப்பையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல மகிழ்ச்சியும் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். கலாம் வியாபாரிகள் சங்கம் சார்பாகவும் தமிழக மாநில நன்றி, நன்றி, நன்றி.